Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து ரோஜா செடி இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கிறதுக்கு எந்த உரம் கொடுக்கணும், அதை எப்படி ரெடி பண்ணி கொடுக்குறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உரம் கொஞ்சம் சிம்பிளாகவே ஈஸியாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதாவது இதுக்கு முன்னாடி இந்த செடியை பார்த்துங்க, இதோட க்ரோத் வந்து இது வர்றதுக்கு முன்னாடி, அந்த உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த செடி எப்படி இருக்குது பார்த்துட்டு, இந்த உரம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஒரு மாதத்தில் திரும்ப அந்த க்ரோத் வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆகி வருதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்ப்போம். அதாவது எதில் இருந்துன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த செடி எப்படி இருந்தது, உரம் கொடுக்குறது வந்து டே பை டே அந்த செடியோட க்ரோத் வந்து டெவலப் ஆகுது, அந்த துளிர் எடுக்கிறதுன்றதை பற்றி டே பை டே அப்டேட் வந்து சின்ன சின்னதாக அந்த துளிரே எடுக்காத செடியில் கூட அந்த மாதிரி துளிர் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிக்கிறதுலேருந்து லாஸ்ட்டாக வந்து அந்த ரிசல்ட் ஃபைனலாக ரிசல்ட் வர வரைக்கும் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதை ரிசல்ட்டு கொடுத்து எத்தனை நாள் அந்த மாதிரி க்ரோத் வரும், அந்த க்ரோத் வந்து லாஸ்ட்டாக நான் ஃபைனலாக ரிசல்ட் வர்றதுக்கு அது எத்தனை நாள் எடுக்கும், இதுக்கு இடையில வந்து வேறு என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கான உரம் ரெடி பண்ணுறது சிம்பிளாக வந்து இந்த வெந்தயம். இதுக்கு முன்னாடி வீடியோவுமே நம்ம ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து இதை வச்சு போட்டிருப்போம். ஆனால் ஒவ்வொரு டைமும் கொடுத்த மெத்தட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் வரும். ஆனால் இந்த ஒரு உரம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு உரம் ரெடி பண்ணி கொடுத்தது இன்னுமே பெஸ்ட்டாகவே இருக்கும். அதுக்கு அடிஷ்னலாக நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறோன்றதையும் நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த வெந்தயத்தை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் நல்லாவே அந்த தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். நல்லாவே ஃபுல்லாக வந்து அந்த வெந்தயம் வந்து ஊறி நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்கன்னா. போட பார்த்து நம்ம ஒரு ஒரு கைப்பிடி அளவு தான் போட்டிருந்தோம். அது எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃபுல்லாக ஊறி எடுத்துக்கணும். ஊறி எடுத்துகிட்டு அந்த தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துருவோம். ஏன்னா இதுக்கப்புறம் தான் இந்த தண்ணி வந்து லாஸ்ட்டாக எது கூட சேர்த்து ஆட் பண்ணணும்னு லாஸ்ட்டாக நம்ம பார்த்துக்குவோம். தண்ணியை மட்டும் வடிகட்டி நல்லா ட்ரை ஆக்கி எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறம் இதை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இந்த ஊறினத்துக்கான அளவு பார்த்திங்கன்னா தெரியும். நாம் வந்து இதுக்குள்ளே ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு தான் போட்டிருப்போம், இதோட கொஞ்சம் அதிகமாக போட்டிருப்போம். ஆனால் இப்போ அது அந்த ஒரு அஞ்சு நாள் பக்கம் ஊறினதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியும். இதை வந்து நல்லா வந்து ஃபுல்லாக வந்து அரைச்சி எடுத்துப்போம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த தண்ணி, அதை கூட சேர்த்து வந்து அரைச்சிப்போம். இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து அது இந்த மாவாக அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் ஒரு சின்ன அதே நம்ம ஊற வச்ச ஒரு கண்டெய்னரே எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு இந்த உரம் ரெடி பண்ணுறதுக்குமே ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் ஆகும். அதாவது ஆக்சுவலாக நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததும் ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் இதை ஊற வச்சோம். ஊற வச்சுட்டு மறுபடியும் இதை அரைச்சிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நாள் இந்த மீன் அமிலம் ரெடி பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இதுக்குமே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் எஃபெக்டிவாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுருவோம். ஏன்னா அடுத்தடுத்த உரம் வந்து இது கூட சேர்த்து ஆட் பண்ணி தான் ஃபர்மெண்ட் ஆக விட போகிறோம். இப்போ இன்னும் பாதி இருந்தால் அந்த வடிகட்டி வச்சு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இதுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லா புளிச்ச தயிர் வந்து எடுத்து இது கூட சேர்த்துப்போம்.
சேர்த்து அதையுமே ஆட் பண்ணி இன்னுமே நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி தண்ணியை கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போய் நல்லா வந்து சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூட அடிஷ்னலாக நம்ம வந்து இந்த காஃபி தூளோ இல்லை டீ தூளோ இது ரெண்டுத்துல எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காஃபி தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது அளவு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து கிராம் அளவு ஆட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கே இந்த உரத்துக்கு, அதாவது இந்த அளவுக்கு வந்து இந்த அஞ்சு கிராம் அளவுக்கே போதும். நல்லா ஆட் பண்ணி இதுவுமே நாம் அந்த தயிர் கலந்து விட்ட மாதிரி நல்லா வந்து ஆட் பண்ணி கலந்து விட்டுருவோம். இதுக்கப்புறம் நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் இதை மூடி விட்டுருவோம். இந்த செடி தான் நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்துங்க. அதான் இந்த மாதிரி இருக்க செடி தான் நம்ம வந்து க்ரோத்துக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த ஒரு செடிக்கு மட்டும் கொடுக்க போகிறதில்ல இந்த உரத்தை, எல்லா செடிக்குமே தான் அந்த உரத்தை கொடுக்க போகிறோம். இந்த செடி ஹைலைட்டாக காட்டுறது என்னென்னா இதோட வந்து சுத்தமாக துளிரே எடுக்காமல் இருந்தது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு அஞ்சு நாள் கழித்து நம்ம அந்த மூடி வச்சு உரத்தை பார்ப்போம். இந்த மாதிரி நல்லாவே வந்து அந்த ஃபங்கஸ் மேலே ஃபார்ம் ஆகி நல்லாவே வந்து அது ஃபர்மெண்ட் ஆகி இருக்கும். தெரியுதுங்களா எந்த அளவுக்கு அந்த புளிச்சி இருக்குன்ட்டு. குறைஞ்சது ஒரு அஞ்சு நாளாச்சும் வச்சா தான் இந்த அளவுக்கு வந்து அது நல்லா அந்த உரம் வந்து ரெடியாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம அந்த மீன் அமிலம் எப்படி ரெடி பண்ணி அந்த ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளைக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ சேம் அதே கான்செப்ட் தான். இதில் வந்து ஸ்மெல்லு எதுவும் வராது. நம்ம வந்து அந்த காஃபி தூள் கலந்துருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்மெல்லு தான் கொஞ்சம் ஹெவியாக வர மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து அது புளிச்சு வருதுனாலே இதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியாது, தெரியுதுங்களா. நல்லா வந்து இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு இது வந்து ஒரு அஞ்சு எம்எல் எடுத்துங்க ஒரு லிட்டருக்கு. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம கட்டியாக தான் கலந்து வச்சோம், கட்டியாக தான் இருந்துச்சு. இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சதுனால மழை தண்ணி உள்ளே போனதுனால இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து மழை தண்ணி உள்ளே போய் கலந்துச்சு. இது கட்டியாக இருக்கிற பட்சத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஒரு லிட்டர் தண்ணி அளவுக்கு எடுத்து கலந்துங்க. நான் வந்து தண்ணியாக இருக்கிறதுனால ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். சப்போஸ் அந்த எம்எல் கணக்கு வேணும்னா ஒரு அஞ்சு எம்எல் அளவுக்கு ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து கலந்துக்கிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதை வந்து வேருக்கு மட்டும் கொடுங்க, மேக்ஸிமம் ஸ்ப்ரே பண்ண தேவையில்லை. அதே போல் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை ரெடி பண்ண பார்த்துமே அடிஷ்னலாக வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ராலாம் நம்ம ஊற்றலை. அந்த இதை ஊற வச்ச தண்ணி மட்டும்தான் தண்ணியாக ஊற்றுந்து மீதியெல்லாம் என்னென்ன கலந்தோன்ட்டு பார்த்தோம். ஏன்னா நம்ம தண்ணியாக ஊற்றாததுக்கு காரணம் அதுதான். நல்லா அந்த திக்னஸாக வந்து கொஞ்சம் கெட்டியாக வந்துருக்கணும். வெளியில் வச்சதுனால கொஞ்சம் மழை பெஞ்சு உள்ளே போயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாகிடுச்சு. நீங்கள் ரெடி பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருக்காது. அதாவது தண்ணி வர இடத்துல வைக்கலைன்னா தண்ணியாக இருக்காது. நம்ம ரெடி பண்ண எந்த மாதிரி ரெடி பண்ணுமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு எம்எல்லுக்கு வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றி ஒரு செடிக்கு ஃபுல்லாகவே கொடுத்துருங்க. இதை மாதத்துக்கு ஒரு டைம் கொடுத்தாலே போதும். அதாவது இந்த உரம் எத்தனை டைம் கொடுக்கணுங்கிறது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி. அதை ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. மாதத்துக்கு இதை ரெடி பண்ணுறதுக்கே குறைஞ்சது ஒரு பத்து நாள் ஆகிடும். அதனால் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் கொடுத்துட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாரம் ஒரு உரன்றதுனால ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் இந்த உரம் கொடுத்தீங்கனாலே அதோட க்ரோத் வந்து நல்லாவே வந்து வர ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஏதாவது அடிஷ்னலாக இந்த மீன் அமிலம் அந்த மாதிரி கொடுக்குறதுனால எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே எல்லா செடிக்குமே கொடுத்துருக்கோம். ஆனால் க்ரோத்து பார்த்திங்கன்னா எல்லா செடிக்குமே காமனாக வர ஆரம்பிக்கும், ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும்.
அதே போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக மழை வந்து ஒரு காட்டு காட்டிக்கின்னு இருக்குது. அதனாலே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுற கொல கொஞ்சம் மிச்சமாக இருக்குது. தண்ணி ஊற்றுறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி லிக்விடாக ஒரு உரம் கொடுக்குறதுமே இது வந்து இந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி கொடுத்தது. இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி லிக்விடாக கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம் தான், மழை காலம் ஆரம்பிக்க போகிறதுனால. சப்போஸ் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்க முடியுமோ கொடுத்து ரெடி பண்ணி போடலாம். இந்த அளவுக்கு வந்து க்ரோத் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் வந்து வர ஆரம்பிக்கும். இது தெரியுதுங்களா? இந்த மாதிரி. அதாவது இந்த செடியை நாம் ஃபஸ்ட்டு காட்டியிருக்க மாட்டோம். ஓவராலாக காட்டுறது அந்த ஒரு செடி தான் காட்டியிருப்போம். அதோட க்ரோத்தையுமே காட்டுறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தது எல்லா செடியும் காமனாக தான் கொடுத்தோம். நம்ம இந்த செடியை நம்ம கொடுத்தது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா சப்போஸ் அந்த பேக்வேர்டில் போய் அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. இந்த செடிக்குமே நம்ம வந்து அந்த உரத்தை கொடுத்தோம். குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா அந்த துளிர் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த கட் பண்ணி எடுத்த இடத்தெல்லாம் பூவுமே பார்த்தீங்கன்னா இப்போ மழை டைம் ஆரம்பிச்சிச்சிங்களா, அது பார்த்தீங்கன்னா அந்த மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்த உரம் கரெக்டாக உரம் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு கிட்ட ஆக போகுது. நம்ம ஒரு பதினஞ்சு நாள்லேயே அந்த புது துளிர் வருதுன்னா அடுத்த அந்த புது துளிர் இருந்து மொட்டு வந்து வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே இந்த மாதிரி பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கு கரெக்டாக வந்துடும், ஒரு ஒரு மாதம் அளவுக்குன்ட்டு. இது இந்த ஒரு செடியில் மட்டும் இல்லை, இந்த லிக்விட் கொடுத்த எல்லா செடிக்குமே அந்த க்ரோத் வந்து வந்திருக்கு காமனாகவே. இந்த ஒரு இந்த செடி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹைலைட் பண்ணி காட்டியிருப்போம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து சுத்தமாக அந்த துளிரே எடுக்காமல் வெறும் அந்த குச்சி மாதிரி மட்டும் இலை மட்டுமே இருந்திருக்கும். இலையுமே அந்த அளவுக்கு நல்லா அந்த க்ரீனிஷாக இருக்காது. இந்த உரம் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துல நல்ல ஒரு ரிசல்ட் வந்திருக்கு உங்களுக்கு. அதனால தான் ஃபஸ்ட்லேருந்து கவர் பண்ணி போடுறது. இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு அந்த உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த செடி எப்படி இருந்தது, நீங்கள் அந்த பாட்டு கூட பார்த்துக்கலாம். அந்த வாட்டர் can டப்பாவில் தான் வச்சுருக்கு, இதை கூட பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி அந்த உரம் எப்படி கொடுத்தது, இதே செடிக்கு தான் கொடுத்தோமா இல்லை மாற்றி கொடுத்தோமா, நீங்கள் பின்னாடி கூட போய் செக் பண்ணிட்டு கூட வாங்க. ஏன்னா ரிசல்ட்டுமே நல்லா வந்திருக்கும். இப்போ கீழே அந்த செடி கீழே தெரியுதுலாம் பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயத்தோட விதை தான். அது ஒரு சிலது வந்து அந்த அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வடிகட்டிட்டு சும்மா அதை ஊற்றி விட்டது வந்து முளைக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் வந்து ஃபுல்லாகவே நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபார்மேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா செடியோட க்ரோத் வந்து நல்லாவே வர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ வந்து மேக்ஸிமம் கிளியர் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏ டு இசட் வந்து அந்த உரத்தை ரெடி பண்ணி கொடுத்ததுலேருந்து டே பை டே அந்த ரிசல்ட் எப்படி அப்டேட் ஆச்சுன்றதை வந்து உரம் ரெடி பண்ணதுலேருந்து குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் டே பை டேயாக கவர் ஆகி மொத்தமாக ஒரு வீடியோவை வந்து கொடுத்துருப்பேன். இந்த வீடியோவில் மேக்ஸிமம் எல்லா டவுட்டும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த உரத்தை பற்றி மட்டும். ஏன்னா எத்தனை நாளில் கொடுக்கணும், எப்படி ரெடி பண்ணணும், இது க்ரோத் வரதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்ட்டு எல்லாமே வந்து ஒரு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். சப்போஸ் இதையும் மீறி ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த உரத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இந்த டேட், அதாவது இந்த டைம் கொடுத்துட்டதுக்கப்புறம் ரிசல்ட்டை வந்து எதிர்பாருங்க. ஏன்னா கொடுத்த உடனே ரிசல்ட் வராது. இந்த வீடியோவுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு எடுத்துகிட்டு இதை அப்லோட் பண்ணுறது. ஏன்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அதை வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் அப்லோட்.